ஆ ஆ பிடிச்சிக்கோ. அப்படியே அதான் சனி முழுக்க இப்போ வச்சிருக்கிறத கரெக்டாக தான் கொடுக்கணும். சாச்சு சாச்சு அப்படியே.
Hi friends, welcome to A S home. தோட்டத்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. லாஸ்ட் மந்த் ஃபுல்லாக எடுத்த எந்த வீடியோவுமே அப்லோட் பண்ண முடியல. லாஸ்ட் மந்தில் தோட்டத்துக்கு போய் என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத ஒரு குட்டி வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். எப்போதுமே தோட்டத்துக்கு போன உடனே ஃபஸ்ட் வேலையாக நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி ஏதாவது இருக்குதான்னு பார்ப்போம். ஆனால் அந்த மாதிரி இந்த டைம் எதுவுமே இல்லைங்க.
இந்த குழிக்குள்ளேயே அதே மாதிரி தான் வெட்டி
ஆடிப்பட்டத்தில் விதையும்னா நல்லாவே செடி வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த டைம் கோழி இருக்கிறதுனால ஒரு செடி கூட வளர விடலை. ஸோ இனிமேல் வேறு ஏதாவது பிளேஸில் தான் செடியெல்லாம் ஊனி விடணும்னு பிளான் பண்ணிட்டோம். லாஸ்ட் இயர் பொள்ளாச்சியில் டைரெக்டாக ஒரு பாக்கு தோட்டத்துக்காரர்கிட்டேயே நாட்டு பாக்கு விதைகள் கேட்டு வாங்கியிருந்தேங்க.
இவ்வளோதான் பாக்கு கிழங்கு.
அது முளைக்க போட்ட வீடியோ உங்களுக்கு ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒரு சிக்ஸ் மந்த் இருக்கும். அது வாங்கி முளைக்க போட்டு இப்போ கிட்டத்தட்ட சிக்ஸ் டு செவன் மந்த்தே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் த்ரீ மந்த்ஸில் வேர் உள்ளே இறங்கிரும். கன்று வெளியில் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸில் அதை இந்த மாதிரி பாக்கெட்டில் போட்டு வச்சிருங்கன்னு சொன்னாங்க.
மண்ணுக்கு மேலே வைக்காதீங்க, கீழே வரைக்கும் வைங்க.
இல்லைன்னா இந்த செடிகளை பிடுங்கிறது ரொம்பவே கஷ்டம்னு சொன்னாங்க.
செடியை அப்போ தான் வந்துட்டு இதாகும்.
ஸோ இந்த மாதிரி கவர் வாங்கிட்டு வந்து பாக்கெட் போட்டுடலாம் அப்படின்னு பாக்கெட் வாங்கிட்டு போய் நாங்களே கொஞ்சம் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு போட்டு பார்க்க ட்ரை பண்ணுங்க.
ஒரு ஓரமாக வச்சு போடுறது.
ஆனால் ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. வேலை ஜாலியாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம போகிற டைம் மார்னிங் லெவன் டுவெல் அந்த மாதிரி, ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்குள்ளே திரும்ப வீட்டுக்கு வரணும். அதுக்குள்ளே சாப்பிட்டு எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டம். அந்த டேயில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒரு ஐம்பது கன்று கூட எடுத்து வைக்க முடியலைங்க.
ம்.
அவ்வளோதான் பண்ண முடிஞ்சது. இதில் எங்கே ரெண்டாயிரம் கன்று போட்டு வைக்கிறது அப்படின்னு ஒரு ரெண்டு ஆள் விட்டு இது எல்லாமே போட்டு வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டேங்க. ஆனால் நல்ல வேலையாக அதையும் பண்ணலை. ஒன்ஸ் இந்த மாதிரி பேக்கெட் எல்லாமே வாங்கி நம்ம பேக்கெட் போடுறதுக்கு பேக்கெட்குள்ளேயே ஃபஸ்ட்டே விதைய வச்சுருந்தா அதிலிருந்தே கன்று முளைச்சி வந்திருக்கும். ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். புதுசாக யாராவது பாக்கு செடிகள் போட்டிங்கன்னா அந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள், எங்களை மாதிரி பிளான் பண்ணிடாதீங்க. இது எல்லாத்துக்குமே திரும்பவும் தண்ணி விட்டு காயாமல் எடுத்து வைக்கிறங்கிறது கஷ்டம். இப்போவே நாங்கள் பிடுங்கி வச்ச செடிகளில் சில செடிகள் காஞ்சிருச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு டைரெக்டாகவே நம்ம வாழை, தென்னை, சவுக்கு எல்லாமே வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த வளர்ந்த பாக்கு கண்ணை அப்படியே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேங்க. வேர் உள்ளே போயிருச்சுன்னா இந்த செடியை பிடுங்க முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு சிக்ஸ் மந்த் கிட்டத்தட்ட இருக்கும் நம்ம முளைக்க போட்டதுலேருந்து. அந்த அளவுக்கு வேர் எதுவுமே உள்ளே டீப்பாக போகலை. சரி, இன்னும் ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் அல்ல சிக்ஸ் மந்த் கூட வச்சுருக்கலாம், வேர் அந்த அளவுக்கு இறங்காதான் அப்படின்னு தோணுச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து இந்த மாதிரி பாக்கெட் போட்டு வச்சு இதை காயாமல் பாதுகாக்கிறதுக்கு இதே இடத்துல இப்படியே இருந்துட்டு போகுது. கொஞ்சம் இன்டெப்த்தாக ஆழமாக பறித்து நம்ம செடி எப்போ வேணுமோ அப்போ எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு அப்படியே விட்டுட்டேங்க. சாம்பிளுக்கு கொஞ்சம் கவர் மட்டுமே வாங்கி பேக்கெட் போடாமல் கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிட்டேங்க. பேக்கெட் போட்டது என்னமோ ஐம்பது கவர் தான், வாங்கினது எல்லாமே அப்படியே இருக்கிற மாதிரி இருக்குது. சரி, அதுவும் எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு அப்படியே வச்சுட்டோம். சரி, அதுக்குள்ளே டயர்ட் ஆயிடுச்சு, அப்படியே சாப்பிட போயிடலாம் அப்படின்னு மார்னிங் வீட்டில் இருந்து வரும்போதே சூப்பராகவே ஒரு நாட்டுக்கோழி பிரியாணி செஞ்சு ஹாட் பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. தோட்டத்தில் இருக்கிற இலையை அறுத்து ரெண்டு பேரும் சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் பேக்கெட் போடலான்னு இருந்தோம். அதுக்குள்ளே ஸ்கூல்ல இருந்து ஃபோன் வந்துருச்சு, பாப்புக்கு உடம்பு சரியில்லை, உடனே வந்து கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு. சாப்பிட்டு முடிச்சதையும் நெக்ஸ்ட் பாப்புவை கூட்டிகிட்டு வர அவர் போயிட்டார். இந்த டைம் கிணத்துல என்னவோ தண்ணி ரொம்பவே கம்மியாக இருந்தது.
சரி போர் போட்டுறலாம் அப்படின்னு பிளான் பண்ணி மிஷின் வச்சு செக் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பர்சன்ஸை வர சொல்லி சேம் டைம் தேங்காய் மாதிரி பொருட்களை வச்சு சில பேர் செக் பண்ணுவாங்க. அவங்க எல்லாமே பண்ணாங்க. நம்ம தோட்டத்துலேயும் வந்து கொஞ்சம் காலியாக இருக்கிற இடத்துல செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இந்த மாதிரி மிஷின்ஸ் எல்லாம் வச்சு செக் பண்ணும்போது மேலே டவர் லைன் போகக்கூடாது, நாங்கள் டவர் லைன் இருக்கிற இடத்துல பெருசாக எந்த மரம் வைக்க முடியாது அப்படின்னு அந்த இடத்துல செக் பண்ண சொன்னோம்.
ம்.
ஆனால் அதை அவங்க பண்ணலை. இந்த டைம் தோட்டத்தில் காய் எதுவும் இல்லைனாலும் இந்த மாதிரி தொட்டியில் வச்ச செடி கூட நல்லாவே பூ பூத்திருந்தது.
எங்க போற?
முருங்கை மரத்தில் கொஞ்சம் முருங்கைக்காய் நல்லாவே இருந்ததுங்க. ஆனால் இந்த முருங்கை மரத்தில் வருஷம் ஃபுல்லாக காய் இருக்கிறதே கிடையாதுங்க. Yearly one or two months மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் காய் சுத்தமாக இருக்கிறது இல்லை. அந்த மரத்து பக்கத்துலேயே ஒரு சீத்தாப்பழ மரம் இருக்குது. லாஸ்ட் இயர் கொஞ்சம் கூட காய் அந்தளவுக்கு இல்லை. இந்த வருஷம் காய் ரொம்பவே நல்லா வந்திருக்கு. நிறைய பழங்கள் பறிக்காமல் விட்டுட்டாங்க போல். நிறைய குருவி சாப்பிட்ருச்சு. அது போக ஒன்று ரெண்டு பழுத்தும் இருந்தது, காயும் இருந்தது. எப்போதுமே அம்மா அப்பா பார்த்து கரெக்டாக வீட்டுக்கு கொடுத்து விட்டுருவாங்க. இந்த டைம் அவங்களும் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால பார்க்கல. சரி ஒரு பழம் சூப்பராக மரத்துலேயே பழுத்திருக்கு, அதை சாப்பிட்றலாம் அப்படின்னு அதை அப்படியே உடச்சி விட்டு சாப்பிட்டேங்க. அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருந்தது.
ம் வச்சுரு.
நிறைய குருவி கொத்தின பழங்களும் இருந்தது. அதில் இருந்த சில பழங்களை கோழிக்கு கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்து பார்த்தா கோழி ரொம்ப போட்டி போட்டுக்கிட்டு சாப்பிட்டுச்சு. இந்த மாதிரி எந்த மருந்துமே இல்லாமல் டைரெக்டாக மரத்தில் இருந்து பொறித்து சாப்பிட்ற பழங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் என் ஹஸ்பண்ட் அதை கையில் கூட தொட மாட்டேங்கிறாரு, அவருக்கு பிடிக்காதான். சேம் எங்கள் வீட்டு குட்டி ஆதினியும் அப்படி தான், எந்த ஃப்ரூட்ஸும் சாப்பிட மாட்டா. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற ஃப்ரூட்ஸ் கூட சாப்பிட தெரியாது. சரி அவங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதானே, இந்த கோழி குஞ்சுகளோட சேர்த்து நானும் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு பேக்கெட் போடலான்னு இருந்த டைமில் ஸ்கூல்லேருந்தும் கால் வந்தது. சேம் டைம் போர் போடுறதுக்காக சலம் பார்க்குறதுக்கு ஆட்கள் வரதா சொன்னாங்க. அவங்க வந்த உடனே அவங்க கூட போய் எல்லா இடமும் காட்டிகிட்டு இருந்தேன்னா அவங்களும் தோட்டம் ஃபுல்லாக வாழை இருக்கிற இடத்த மட்டும் விட்டுட்டு மற்ற இடம் எல்லாமே செக் பண்ணி பார்த்தாங்க. ஒரு ரெண்டு இடத்த மட்டும் மார்க் பண்ணி கொடுத்தாங்க. அதுவும் சலம் ரொம்ப சூப்பராக இருக்குங்கிற மாதிரி அவங்க எதுவும் சொல்லலை, ஒரு நார்மலாக தான் இருக்கும்.
தோட்டம் ஃபுல்லாக பாய்ச்சறக்கு கிட்டத்தட்ட போதுமானதாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. டவருக்கு அடியில் எதுவுமே செட் ஆகலை. அந்த இடத்துல மிஷின் வச்சு கன்ஃபார்ம் பண்ணவும் முடியாது. ஜஸ்ட் தேங்காயில் மட்டுமே செக் பண்ணி தேங்காய் நல்லா தூக்கி வருதா அப்படின்னு மட்டும் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு குச்சி மாதிரி வச்சுருந்தாங்க, அதுக்கு பேர் என்னன்னு தெரியல. அதுவும் நல்லா சுற்றி ரொட்டேட் ஆகி வந்தது.
ஒரு ரெண்டு பிளேஸில் டவருக்கு அடியில் அந்த மாதிரி வந்ததுங்க. ஆனால் அந்த ரெண்டு இடமே கொஞ்சம் போடலாமா வேண்டாமான்னு கன்ஃபியூஸாக இருந்தது. ஏன்னா மிஷின் வச்சு செக் பண்ண முடியல. ஹண்ட்ரட் பர்சன்ட் எவ்வளோ அடியில் தண்ணி இருக்குது அப்படின்னு மிஷினில் பார்த்தா மட்டும்தான் செக் பண்ண முடியும். ஜஸ்ட் தேங்காய் இந்த மாதிரி பார்க்கும்போது அந்த இடத்துல நீரோட்டம் இருக்கான்னு மட்டும்தான் பார்க்க முடியும். ஆல்ரெடி இருக்கிற கிணத்துக்கும் சர்வீஸ் இருக்கிற இடத்துக்கும் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் டவர் இல்லாத ஒரு ஏரியாவில் இன்னொரு இடத்துல மார்க் பண்ணி கொடுத்தாங்க. அவ்வளோ டிஸ்டன்ஸ்க்கு பைப் லைன் பறித்து எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு திரும்பவும் இன்னும் ஒருத்தரை வர சொல்லி இன்னொரு டைம் சலம் பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணோம். அவங்க மிஷின் எல்லாம் வச்சு பார்க்க மாட்டாங்க, டைரெக்டாக தேங்காய் இந்த மாதிரி மட்டும்தான் வச்சு பார்ப்பாங்க.
இந்த மாதிரி போர் போடுறது, கிணறு வெட்டுறது இது எல்லாமே ஒன்ஸ் ஒரு டைம் தான் பண்ண முடியும். திரும்ப திரும்பவும் மாற்றி மாற்றி பண்ண முடியாது. ஸோ ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் ரெண்டு பேரை வச்சு செக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இன்னொருத்தரை வர சொன்னோம். அவங்க கண்டிப்பாக போர் போட்டிங்கன்னா இந்த காடு ஃபுல்லாக பாய்ச்ச தண்ணி பத்தாது, நீங்கள் ஒரு நல்ல முடிவாக எடுத்து கிணறே வெட்டிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுவும் அந்த கிணறு காலியாக இருந்த எந்த இடத்துலையும் பண்ணாமல் வாழை தோட்டத்துக்குள்ளே தான் சலம் நல்லா இருக்குது, நீங்கள் கொஞ்சம் அழித்து அந்த இடத்துல பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க.
சொன்னீங்களா?
சரி ஓகேன்னு அந்த இடத்த மார்க் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் கிணறு வெட்டுறவங்களையும் வர சொல்லி நல்ல நாள் பார்த்து பூஜை போட்டாச்சுங்க.
அப்ப அந்த இதுலயே பாத்து
போட்டோ எடுக்கிறீங்க எப்படி?
வரக்கூடாது.
அது நீ இப்படி சாச்சு விடு, சாச்சு விடு, அப்படியே சாச்சு விடு.
கிணறு வெட்டவும் சேம் நம்ம வீட்டுக்கு எப்படி பாலக்கால் போட்டு இந்த மாதிரி தண்ணியெலாம் ஊற்றுவோம் அதே மாதிரி தாங்க பண்ணுறாங்க. மூணு இல்லைன்னா அஞ்சு லேடிஸ் சேர்ந்து இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால வீட்டுக்கு பக்கத்துல இருந்தே ஒரு மூணு பேரை அப்படியே வரும்போதே கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
பாப்பா எப்படிமா
இந்த டைம் ஆதினியோடு சேர்த்து அஞ்சு பேராகவே எல்லாமே பண்ணிட்டேங்க.
பிடிச்சிக்கோ. அப்படியே அதான் சனி மூலிகை இப்போ வச்சிருக்கிறது கரெக்டாக தான் ஊற்றுங்க. ம் அப்படியே பின்னாடி தூக்கி. ஆ ஆ ஆ.
இன்றைக்கி பூஜை போட நல்ல நேரம் பன்னெண்டே முக்கால் தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதனால் பன்னெண்டே முக்கால்லேருந்து ஒன்றரை வரைக்கும் பூஜையை கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த டைமில் பண்ணிட்டேங்க.
போடுங்க.
சரி, நெக்ஸ்ட் மீதி இருக்கிற தோட்டத்துக்கு தென்னம்புள்ள வைக்க கொஞ்சம் தென்னம்புள்ள பத்தாத மாதிரி இருந்தது. ஸோ காயெல்லாம் கொஞ்சம் வாங்கி திரும்பவும் இரநூறு காய் முளைக்க போட்டாச்சுங்க. ஸ்டார்டிங்கே ஒரு ஐநூறு அறநூறு காய் வாங்கி முளைக்க போட்டிருந்தா இப்போ கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருந்துருக்கலாம். இரநூறு இரநூறா வாங்கி போட்டு மூணு டைம் போட்டாச்சுங்க.
ஒரு ஒன் வீக் அப்புறம் கிணறு பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அளவுக்கு கிணறு பறிச்சாச்சு. லாஸ்ட் மந்த் தோட்டத்தில் நல்லாவே ட்ரையாக இருந்தது. ஆல்ரெடி இருக்கிற கிணத்துலையே தண்ணி ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஸோ கிணறு ஆழம் போக போக தண்ணி கொஞ்சம் கூட வரல. சரி எப்போ தான் வருமோ அப்படின்னு பார்த்துட்டே இருந்தோம். கரெக்டாக ஒரு முப்பது அடியில் தாங்க கொஞ்சம் தண்ணி வர ஆரம்பிச்சது. பாதி தோட்டத்துக்கு இருக்கிற கிணத்துல இருந்து தண்ணி பாய்ச்சிப்போம். மீதி பாதி தோட்டம் எம்டியாக தான் இப்போ விட்டுருக்கோம். ஆனால் அங்கே இந்த கிணத்துல தண்ணி வந்தால் தான் இந்த மாதிரி வெயில் காலத்தில் ஃபுல்லாக தண்ணி வற்றாமல் பாய்ச்ச முடியும். பாக்கு கண்ணுக்கெல்லாம் தண்ணி நல்லாவே இருக்கணும். ஒன்ஸ் வச்ச பிறகு தண்ணி இல்லைன்னா எல்லாமே காஞ்சிரும். அதனால் ஃபஸ்ட் கிணற வெட்டிட்டு அதுக்கப்புறம் மீதி கண்ணெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி எதுவுமே பண்ணாமல் அந்த இடத்த அப்படியே விட்டுட்டோம்.
இந்த கிணறு வெட்டுறதுக்காக வெட்டி போட்ட வாழை எல்லாமே எந்த மாதிரி கிடக்குது பாருங்கள். நிறைய மரங்கள் தார் ஈனவே இல்லை. சிலதெல்லாம் இந்த மாதிரி பிஞ்சாக இருந்தது. ஒரு ரெண்டு மூணு தார் தான் நல்லா முத்தி இருந்தது. மீதி எல்லாமே இந்த மாதிரி பிஞ்சும் தார் வராமையும் பூவோடையும் இருந்தது.
அந்த இடத்துல இருந்த பாக்கு கன்று எல்லாத்தையுமே பாருங்கள், இந்த இடத்துல தான் இந்த மாதிரி ஒரே இடத்துல மண் கொஞ்சம் போட்டு நிழல்லையே தோட்டத்துக்குள்ளே வச்சுருக்கோம். சிலது இப்போவே காயிற மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் பச்சை இருக்குது. ஓரத்தில் இருந்த மரங்கள் எல்லாமே எப்படி இருக்குது பாருங்கள். அந்த கிணத்து பக்கத்தில் ஒரு மாதிரி நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. அதில் வர தார் கூட நல்லா வருமானு தெரியல. பாக்கு கண்ணும் சிலதெல்லாம் காயற மாதிரி இருக்குது. வாழையை மட்டும் அழிச்சிட்டு பாக்குக்கண் எல்லாத்தையுமே ஒரே இடத்துல கொஞ்சம் மண் கொட்டி எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். திரும்பவும் வேறு பிளேஸில் நட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் அதில் எல்லாமே இருக்குமா இல்லை சிலது காஞ்சிருமான்னு தெரியல. கிணறு வெட்டுறதை பார்க்கும்போது அப்படியே தோட்டம் ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் போய் வாழையெல்லாம் எப்படி வந்திருக்குதுன்னா அதையும் ஒரு பார்வை பார்த்துடலாம். அப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி பூம்பழம் எல்லாமே சில டைம் அங்கங்கே மரம் உளுந்துட்டே தாங்க இருக்கும். டெய்லி ஒன்று இல்லைன்னா ரெண்டு மரம் கீழே விழுந்து இருக்கும். பாருங்கள், இந்த இடத்துல அப்படி தான் ஒரு மரம் விழுந்திருக்கு. ஆனால் பழமும் அதில் ஒன்று ரெண்டு பழுத்து தான் இருக்குது. ஸோ இது வேஸ்ட் ஆகாது, அப்படியே கடைக்கு கொடுத்துடலாம். சில டைம் ரொம்ப பிஞ்சாக இருக்கும்போதே விழுந்துடும், அது எல்லாமே வேஸ்ட்டு தான் ஆகும். அப்படி இல்லைன்னா இப்போ எப்படி குட்டி பிஞ்சாவே நம்ம சாப்பிட்டோம் அந்த மாதிரி பழுக்க வச்சு சாப்பிட்டுக்கலாம். எங்கள் அப்பா அங்கங்கே இந்த மாதிரி பப்பாளி, கொய்யா, எலுமிச்சை இந்த மாதிரி ஏதாவது ரெண்டு விதையை போட்டு வச்சுருக்கிறாரு. எல்லா பக்கமுமே ஏதாவது ஒரு செடி இருக்குது. இங்கே பப்பாளி இருக்குது. வாழைத்தோட்டத்தை சுற்றிட்டு ரவுண்ட் பண்ணி வரும்போது வீட்டுக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலையும் கொஞ்சம் ஒடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு அதையும் கொஞ்சம் ஒடிச்சாச்சுங்க. கொஞ்சம் ரொம்பவே பசியாக இருந்த மாதிரி இருந்தது.
இந்தா.
சரி ஒரு இளநீ போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு பாப்புக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு நாங்களும் குடிச்சிட்டோம்.
ஆ,
என்னோட ரெண்டு பொண்ணுகளுக்குமே இந்த மாதிரி கற்பூரவள்ளி, துளசி, திருநீற்று பச்சை இந்த மாதிரி இலைகளை பார்த்தாவே சாப்பிடாம விட மாட்டாங்க.
சாப்பிட்டாச்சா? எது?
பெரிய பாப்பா கொஞ்சம் இப்போ அந்த மாதிரி பண்ணுறதில்ல. ஆனால் சின்ன பாப்பாவை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதையும் கொஞ்சம் பறித்து எடுத்தாச்சு. வாங்க அப்படியே ஃபைனலாக கிணறு எந்த அளவுக்கு வெட்டியிருக்காங்க, எவ்வளோ ஆழம் போயிருக்குதுன்னு பார்த்துடலாம்.
முப்பது அடி கிட்ட போனதையுமே கொஞ்சம் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் இருந்து இன்னும் கொஞ்சம் ஆழம் பறிச்சா போதும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். எந்த அளவுக்கு தண்ணி வருதுன்னு பார்த்துட்டு பிளான் பண்ணிக்கலாம். நம்ம முப்பது அடி பறித்தா போதும் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தோம். ஆனால் தண்ணி வந்ததே முப்பது அடி அப்படிங்கும்போது நம்ம எதுவுமே உடனே டிசிஷன் எடுக்க முடியாது. டெய்லியும் பறிக்க பறிக்க தான் எவ்வளோ ஆழம் கொண்டுட்டு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ண முடியும். இந்த மாதிரி ஹிட்டாச்சி வச்சு ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் பேசிவிட்டால் நமக்கு கொஞ்சம் அலைச்சல் கம்மிங்க. அங்கே போய் இருந்து பார்க்க தேவையில்லை, அவங்களே கம்ப்ளீட் பண்ணிடுறாங்க. ஸ்கொயர் ஃபீட் ரேட் என்னவோ அதை அப்போதைக்கு கால்குலேட் பண்ணி எந்த அளவுக்கு ஆழம் போயிருக்குதோ அதை வச்சு நம்ம கொடுத்துர்லாம். கிணறு வெட்ட ஆரம்பிக்கும் போது வெட்டி போட்ட பழங்கள் எல்லாமே ஒரு ஒரு தாராக பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் தான் போவோம். ஆனால் போகும்போதெல்லாம் இந்த மாதிரி பழம் பழுத்து தான் இருக்குது. அங்கே இருக்கிறவங்க சாப்பிடுவாங்களா சாப்பிட மாட்டாங்களான்னு தெரியல. ஆனால் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. நம்ம சாப்பிட்லான்னு நாங்கள் சாப்பிட்ருவோம். கிணறு பறிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துறதா தான் பேசியிருந்தோம். ஆனால் கிணறோட ஆழம் அதிகமானதுனால ஒன்ஸ் கொஞ்சம் தண்ணி வந்த பிறகு டெய்லியும் தண்ணி இறைச்சி தான் உங்களுக்கு திரும்பவும் குழி பறிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ மோட்டரும் அப்போவே வைக்கிற மாதிரி இருந்தது. மோட்ரு கொண்டு வந்து அதை ஃபிட் பண்ணவே ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் எடுத்தது. அதுக்கு பிறகு திரும்பவும் அந்த வேலையை கண்டினியூ பண்ணாங்க. டே பை டே தண்ணியுடைய லெவலும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருந்தது.
இதோட அடுத்த வீடியோவில் தோட்டத்தில் அடுத்து என்னெல்லாம் பண்ணோம், தண்ணி எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். எங்களோட இந்த மந்தோட தோட்டத்து வீடியோ சில பேருக்கு பிடிச்சிருக்கும், சில பேருக்கு நல்ல இன்ஃபர்மேஷனும் கிடச்சிருக்கும், சில பேருக்கு கொஞ்சம் போராகவும் இருந்திருக்கும். பிடிச்சவங்க வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you, thanks for வாட்சிங்.